கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மத்தேயு அதிகாரம் 26 வசனம் 35. அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறுதலிக்காமல் அவர் வார்த்தைகளை கைக்கொண்டு வாழ வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் காட்டி கொடுக்கப்படும் அன்று ராத்திரியிலே, என் நிமித்தம் நீங்கள் இன்று இடறல் அடைவீர்கள் என்று சொன்னபோது பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலம் இடறலடையேன் என்றான். இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். அவ்வளவு உறுதியாக இருந்த பேதுருவும் மற்ற சீஷர்களும் அன்று ராத்திரியிலே சிதறடிக்கப்பட்டார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடியே பேதுரு 3 முறை மறுதலித்தார். சீஷர்களைப் போலத்தான் நாமும் கர்த்தருக்காக உறுதியாக வைராக்கியமாக இருக்கின்றோம். கர்த்தரை மறுதலிக்கவே கூடாது என்று நாம் நினைக்கின்றோம். கர்த்தருக்காக மரிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் மரிப்பேன் என்று நாம் நம்முடைய இருதயத்திலே எண்ணுகின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது கர்த்தரை மறந்து நிற்கின்றோம். உலகத்தின் காரியத்திற்காக, சின்ன சின்ன காரியங்களுக்காக கூட கர்த்தரை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை அசட்டை பண்ணுகிறவர்களாய், கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடாதவர்களாக இருக்கிறோம். ஒருபோதும் நாம் அப்படி செயல்படாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் நஷ்டப்பட்டாலும் கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். நமக்காக தம்முடைய ஜீவனை தந்த அவரை ஒருபோதும் நாம் அசட்டை பண்ணாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ்வோம். மனிதர்களுக்காக கர்த்தரை விட்டு கொடுக்காமல் கர்த்தருக்காக உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை. உம்முடைய கிருபையால் வாழ்கிற நாங்கள் ஒருபோதும் உம்மை அசட்டை பண்ணாதபடிக்கு, உம்முடைய நாமத்தை மறுதலிக்காதபடிக்கு எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய நடக்கையிலும் எங்கள் செயலிலும் எங்கள் சிந்தனையிலும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் உமக்கு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய வார்த்தைகளை கைக்கொண்டு நற்சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை போதித்து நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய ஆலோசனையை விட்டு விலகாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.